மகா கணபதே நமக. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷப்பிறப்பு பலன் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். மீனத்துக்கு உரிய குரு 3ல் இருக்கார், திருதிய குரு. ஆனால் யோகத்தில் இருக்கார். அவர் 3ல் இருந்தால் தன்னுடைய ஏழாம் பார்வையாலும் பாக்கியத்தை பார்க்குறார். அது ஒரு பெரிய விசேஷம். இந்த 7ல் இருக்கக்கூடிய கேதுவையும் அவர் பார்க்குறார். இந்த நேர் 7ல் இருக்கக்கூடிய கேது வந்து ரொம்ப அது களத்திர ஸ்தானம் மீனராசிக்காரர்களுக்கு. அந்த களத்திர ஸ்தானத்தை வந்து அதில் கேது இருக்கிறதுங்கிறது அவ்வளோ சாக்கியம் இல்லை. ஆண் ராசிக்காரர்கள், ஆண் இருக்கார், மீனத்துக்கு உரியவர் ஆணுன்னு வச்சுக்கோங்க. ஆண் ராசிக்காரர்களுக்கு 7ல் களத்திரத்தில் கேது இருக்கிறது அவ்வளவு நல்ல நன்மை கிடையாது. அதே மாதிரி பெண்ணுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. என்ன காரணம், இங்கே சுக்கிரன் உச்சனாக இருக்கார். அவர் இந்த உச்ச சுக்கிரன் அவரை பார்க்குறாரு, குருவும் பார்க்குறார். இதை விட ஆண் ராசிக்காரர்கள் தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இந்த நேரம் இந்த களத்திரஸ்தானத்தில் ராகுவும் கேதுவுமாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இது தாண்டவரை ஒரு 1.5 மாத காலம்தான். இந்த மே மாதம் 19ஆம் தேதிக்கு மாறிடும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். முடிவுகளை எடுக்கக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது, விட்டு கொடுத்து போகணும், எதிர்த்து எதிர்த்து நிற்கக்கூடாது. இது ரெண்டு பக்கத்துக்கும் தான் சொல்கிறேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும். இது இப்போது குரு பாக்கியத்தை பார்த்தாருன்னு சொன்னேன், பரவாயில்ல. கேதுவையும் பார்த்துடுறார். இன்னொரு பார்வை இருக்குது, லாபத்தையும் அவர் பார்க்குறார். இந்த லாபத்தை பார்க்குறது மூலமாக மீனராசிக்காரர்களுக்கு குரு பார்க்குறதுனால லாபத்தை தனக்காரகன் பார்க்குறார் அப்படிங்கிற முறையில் காசு வரத்து உண்டாகும். இது கொஞ்சம் நன்மையான அம்சம். அதே இடத்த செவ்வாயும் பார்க்குறார். செவ்வாய் நீசம் பெற்று நீசபங்கமாகி ராஜயோகத்திலையும் நீசத்திலையும் மாறி மாறி இருந்து பார்க்குறார். மாறி மாறி இருக்கும் அந்த பலன். காசு வர்றதும் காசு அழிகிறதும் இந்த மாதிரி இருக்கும். இந்த லாபங்கிறது மூத்த சகோதரர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் செவ்வாயால். இந்த ராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை. லாபங்கள்லேயும் வந்து இந்த நிறைய பல விதங்களில் லாபம் வரும். ஆனால் அது கைக்கு வந்து சேருமான்னா அது ஒரு மாதிரி தான், கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். சரி, இப்போது எல்லாத்தையும் பற்றியும் சொல்லி, ஜென்மச்சனியாக இருக்கும்போது என்னத்தை பெருசாக என்னத்தை சொல்கிறது, ஒரு இறுக்கம் இதுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். ராகு வேறு, பத்தாததுக்கு ராகு வேறு. ராகுவே அங்கே மீனராகு யோகராகு தான் இருந்தாலும் உச்சம் பெற்றவரோட சுக்கிரன் ராகு சேர்க்கை, சுக்கிரன் சனி சேர்க்கை, சுக்கிரன் புதன் சேர்க்கையில் கொஞ்சம் மாறி மாறி இழுவையான ஒரு கலப்படமான பலன்தான் நிகழும்.
இதுக்கு நீங்கள் முக்கியமானது என்னென்னா பிரீதி பண்ணணும். தாக்கு பிடிக்கிறது வந்து களத்திரத்தில் ஆண் ராசி பெண், ஆண் உடைய நேர் ஏழில் பெண்ணுக்குரியது, பெண்ணுடைய நேர் ஏழில் ஆணுக்குரியது. இது எப்படி இருந்தாலும் ராசியில் ராகு ஒருத்தருக்கு அவருக்கே ஏழில் கேது, ஆணுக்கு ஏழில் கேது, ராசியில் ராகு, இப்படி மாறி மாறி யார் இருந்தாலும் ராகுவோ கேதுவோ யார் இருந்தாலும் இந்த ஆண் பெண்ணுக்கு இருக்கக்கூடியவர்களால் ஒரு விதத்தில் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு விதத்தில் ரொம்ப கடுமை. இதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரீதிக்கு உரிய கிரகங்கள் வந்து முதல்ல கேது தான் நான் சொல்லுவேன். அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது, கஷ்டங்கள் வந்தாலும் பொறுத்துக்கணும். இந்த முடிவுகள் வந்து ஏன்னா ஏழில் இருக்கிற கேது வந்து கடுமையானவர். ஆமாம், களத்திரத்தை பாதிக்கக்கூடிய இது இருக்குது. இதுக்கு மேலே ரொம்ப விரித்தா ஒரு பயம் உண்டாகும். என்ன இருந்தாலும் சுக்கிரனுடைய உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் விழுகிறதுனால இதில் ஒன்றும் பெரிய இது இல்லை, எச்சரிக்கைக்குரியது தான். அதுதான் சொல்ல வரேன். கேதுவுக்கு பிரீதி பண்ணுங்க, விநாயகர் பிரீதி, விநாயகர் கவசம் இருக்குது, விநாயகர் அகவல் இருக்குது. வீட்டிலேயே உட்காந்து மனமுருக நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். பிள்ளையாரை நினச்சி பக்கத்தில் எல்லா இடத்துலையும் பிள்ளையார் கோயில் பக்கம் பக்கம் அக்கம் பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். குத்து பிள்ளையார் இருந்தாலும் பரவாயில்ல, அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தாலும் பரவாயில்ல. இதை ஞாபகம் வச்சு நீங்கள் வந்து அங்கே ஏன்னா ஒரு ஸ்தாபிதமான இடத்துல பண்ணுறதுங்கிறது அவர் கொஞ்சம் விசேஷம்தான். கோயிலில் வந்து விசேஷம்தான். இதை பண்ணுங்கள். ராகுவுக்கு அம்பாள் துர்க்கை இருக்கும். அந்த எந்த கோயிலையும் கூடிய வரைக்கும் ஒரு துர்க்கை ஒரு கோஷ்டத்தில் இருக்கும். அதை கும்பிட்டிங்கன்னா ராகு பிரீதி ஆகும். அப்புறம் வந்து புதனுக்கு வந்து அந்த கோஷ்டத்திலேயே வந்து பின்னாடி அவர் இந்த இவராக இருப்பார். இல்லை மகாலட்சுமியை கும்பிட்டா கூட போதும். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடங்களுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் அது பாராயணம், இதுகளெல்லாம் நல்ல ஒரு இந்த தீர்வை தரும். ஒரு சிக்கலான இடத்துல இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை தீர்க்க வல்லது. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டில் சூரியனுங்கிறது அது அவர் மூணாறு பாவி, என்ன உச்சம் பெற்றிருந்தாலும் அவராலையும் கொஞ்சம் அவருக்கு அந்த இடம் சரியில்லை அப்படின்னு வச்சுக்குவோம். இடம் சரியில்லைன்னு சொல்ல முடியாது, ரெண்டுங்கிற இந்த பாவம் சரியில்லை. அதனால் அவருக்கும் பண்ணுங்க சூரிய நமஸ்காரம். குரு திருதிய குரு, மீனத்துக்கு திருதிய குருவாக இருக்கார். திருதிய குருங்கிறது வரவேற்கத்தக்கதல்ல, இருந்தாலும் பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கிறதுனால சரி, வேறு வழி இல்லை, நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் எல்லாத்தையும். அது கேதுவை பார்க்குறது, 3ல இருந்து அந்த கேதுவை பார்க்கக்கூடிய பாக்கியம் இருக்குது, அது ஒரு பெரிய விசேஷம். இந்த இது பாக்கியத்தை பார்க்குறார். 3ல் இருந்தால் பாக்கியத்தை பார்க்கும், அதை பார்க்குறார், அது பரவாயில்ல. விருச்சிகம் அந்த வீட்டுக்குரியவர் கொஞ்சம் வீடு நல்லாயிருக்கும், வீட்டுக்குரியவர் அதனால கொஞ்சம் நல்லா இருப்பார். ஆனால் செவ்வாய் வந்து மித்திரனுடைய வீடு தான் அது. செவ்வாயினுடைய வீட்டை பார்க்குறாரு. செவ்வாய் வந்து முன்னையும் பின்னையுமா இருக்கார். நீசம் பெறுறார், திடுமுன்னு உச்சம் பெறுவார், நீசம் பெறுவார், இப்படியே இருக்கு மாறி மாறி. அதனால் வந்து இந்த பலன்கள் செவ்வாயால் மாறிக்கிட்டே இருக்கும். லாபத்தை பார்க்குறார், லாபங்கள் கைக்கு வந்து சேர்றதுங்கிறது துர்லபம். இதை பார்த்து பண்ணுங்க, இந்த பிரீதியை பண்ணிங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவசரப்படாமல் நிதானமாக இருங்க தம்பதிகள், அதுதான் முக்கியம். அம்பாள் அனுக்கிரகம்.